ஓம் saravanabava. திருச்செந்தூர் முருகப்பெருமானின் ஆசையோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி மற்றும் எனது குருநாதர் astro vastu சாம்ராட் திரு barani bharathi ஐயா அவர்களையும் வணங்கி இன்று ஒரு அற்புதமான வாஸ்து தகவலை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேருக்கு வீடு கட்டணுங்கிறது ஒரு ஆசையாக இருக்குது. கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீடு கட்டும் போது கடைசியில் ஏதாச்சும் ஒரு தவறை பண்ணிடுறாங்க. அதாவது இப்போ படிக்கட்டு அமைக்கிறத பற்றி சிலருக்கு சில குழப்பங்கள் வருது. அது கிழக்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, மேற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, தெற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, அந்த படிக்கட்டு அமைக்கிறதுல சில விதமான தவறுகளை சிலர் பண்ணிடுறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு திசையை போட்டு விளக்குனா உங்களுக்கு நல்லா புரியும். கௌரி பிரசாத், இதை கொஞ்சம் ஜூம் பண்ணுப்பா. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு. திசையை போட்டிருப்பேன். மேலே இருக்கிற திசை வந்து வடக்கு திசை, இது கிழக்கு, இது மேற்கு, இது தெற்கு திசை. திசையை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக போட்டிருக்கோம் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே வடக்கு பார்த்த ஒரு தலைவாசல் வச்சு வடக்கு பார்த்து வீடு கட்டுறாங்கன்னா அதுக்கு படிக்கட்டு எங்கே அமைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு வாயு பகுதியில், அதாவது மேற்கை பார்த்து ஏறி மறுபடியும் தெற்கை பார்த்து திரும்பி இப்படி கிழக்கை பார்த்து வரா போல் அமைச்சு அமைக்கணும் படிக்கட்டை. சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி நெட்டுக்காக நீட்டாகவே அமைச்சிடுறாங்க படிக்கட்டை, அல்லது இப்படி வந்து ஒரே ஸ்டெப்பாக முடிச்சிடுறாங்க. அதுமாதிரி நெட்டுக்காகவும் ஒரே நீட்டாகவும் படிக்கட்டு அமைக்கக்கூடாது. இப்படி மடக்கு படியாக அமைத்து மேற்கு பார்த்து ஏறி மறுபடியும் தெற்க திரும்பி மறுபடியும் கிழக்காக போய் உச்ச பகுதியை அடையிறா போல் ஒரு படிக்கட்டு அமைக்கணும். இதே வடக்கு பார்த்த வீட்டுக்கு இப்படி தான் படிக்கட்டை அமைக்கணும். ஒரே நீட்டுக்காக நெட்டுக்கெல்லாம் அமைக்கக்கூடாது. அப்படி அமைச்சோம்னா அது ஒரு தவறான பலன்களை கட்டாயம் கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா, ஒரு கிழக்கு பார்த்த வீடுக்கு படிக்கட்டு நம்ம எப்படி அமைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், கிழக்கு அக்னியில் தெற்கை பார்த்து ஏறி மறுக்க மேற்கை பார்த்து திரும்பி மறுபடியும் வடக்கை பார்த்து ஏறி இப்படி லேண்டாகி அதனுடைய உச்ச பகுதி வரா போல் அமைக்கணும். கிழக்கு பார்த்த வீடுக்கு படிக்கட்டு இப்படி தான் அமைக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே தவறு பண்ணிடுறாங்க. ஒரே நீட்டாக அமைக்கிறதோ அல்லது இப்படி போட்டு இப்படியே ஏறிடுறதோ, நீச்ச பகுதியிலே ஏறிடுறதோ, லேண்டிங் ஆகிறதோ அப்படியெல்லாம் அமைக்கக்கூடாது. அப்படியெல்லாம் வீட்டுக்கு ஒரு படி அந்த மாதிரி ஸ்டைலில் படிக்கட்டு அமைச்சோம்னா அது ஒரு தவறான பலன்கள் நிச்சயம் கட்டாயம் கொடுக்கும். அதே ஒரு தெற்கு பார்த்த வீடுக்கு படிக்கட்டு எப்படி அமைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய தெற்கு நிறுதி நீச்ச பகுதியில் இப்போ அதே தெற்கு பார்த்த வீட்டுக்கு படிக்கட்டு எப்படி அமைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு நிருதியில் அதனுடைய நீச்ச பகுதியில் மேற்கு பார்த்தாப்புல இப்படி ஏறி வடக்கு பார்த்து திரும்பி மறுக்க இப்படி கிழக்கு பார்த்து லேண்டாகி இப்படி அதனுடைய உச்ச பகுதிக்கு போய் போகிற போல் அமைக்கணும். சரி, என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நெட்டுக்காக நீட்டாக படிக்கட்டு அமைப்பாங்க. இப்படியே நீச்ச பகுதியே உள்ளே போகிற மாதிரி அந்த மாதிரிலாம் ஒரு நீச்ச பகுதியிலே போய் ஒரு வீட்டுக்குள்ளார போகிற மாதிரிலாம் நம்ம படிக்கட்டு அமைச்சோம்னா நிச்சயம் அது ஒரு தவறான பலன்களை கட்டாயம் கொடுக்கும். அதே போல் ஒரு மேற்கு பார்த்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு நிறுதியில் அதனுடைய நீச்ச பகுதியில் படிக்கட்டு அமைச்சு நம்ம தெற்கு பார்த்து இப்படி ஏறி மறுபடியும் இங்கே லேண்ட் ஆகி மறுக்க கிழக்கு பார்த்து திரும்பி இப்படி வடக்காக போய் வடக்கு பார்த்து திரும்பி மறுபடியும் இங்கே அதனுடைய உச்ச பகுதிக்கு போயிட்டு போகிற போல தான் நம்ம வந்து மேற்கு பார்த்த வீடுக்கு படிக்கட்டு அமைக்கணும். இது வந்து நம்ம என்னென்னா பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒரு வீட்டுக்கு வெளியில் அமைக்கக்கூடிய 4 திசைகளில் படிக்கட்டு எப்படி அமைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கோம். மேற்கு பார்த்த திசைக்கு இப்படி தான் இந்த மூலையில் இங்கே அமைக்கணும். அதே போல் வடக்கு பார்த்த திசைக்கு நம்ம இங்கே வடக்கு வாயில இங்கே இங்கே அமைக்கணும். அதே போல் கிழக்கு பார்த்த திசையில் கிழக்கு அக்னியில் இந்த அதனுடைய நீச்ச பகுதியில் நம்ம இங்கே அமைக்கணும் படிக்கட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த வீட்டுக்கு தெற்கு நிறுதி அதனுடைய நீச்ச பகுதியில் இந்த பகுதியில் நம்ம படிக்கட்டு அமைக்கணும். படிக்கட்டு அமைப்பதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மடக்கு படிகளாக தான் அமைக்கணும். ஒரே நீட்டாகவோ நெட்டுக்காவோ அமைப்பதோ அல்லது இப்படி ஒரே இதாக ஸ்டெப்பாக இப்படி திரும்பி நீச்சல் பகுதியிலே போய் லேண்டிங் ஆகி போகிறதோ அந்த மாதிரி நம்ம அமைச்சோம்னா அது நிச்சயம் நம்மளுக்கு ஒரு தவறான பலன்களை கொடுக்கும். மடக்கு படியை அமைச்சு, அதாவது படிக்கட்டு என்பது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்வின் முன்னேற்றத்துக்கு வழி வைக்கக்கூடியது. ஒரு மனிதன் வந்து படிப்படியாக ஏற்றம் தாழ்வு ஏற்றம் தாழ்வு அப்படி சந்தித்தாலும் அவன் கடைசியாக அடையக்கூடிய இலக்கு வந்து ஒரு நன்மையாக போய் முடியணும். அப்போ தான் நம்ம நீச்சத்திலேயே படிக்கட்டு அமைச்சாலும் நீச்ச பகுதியை இதை அடைஞ்சு மறுபடியும் நம்ம உச்சத்தில் போய் ஏறி லேண்டிங் ஆகி உள்ள வீட்டுக்கு போகிறா போல் நம்ம படிக்கட்டு அமைச்சோம்னா வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம நீச்ச பகுதியிலே ஒரே நெட்டுக்காக அமைச்சிட்டு நீச்ச பகுதியிலே எப்படி போகிறா போய் படிக்கட்டு அமைச்சோம்னா மனிதனுக்கு பல்வேறு சங்கடங்களை கட்டாயம் கொடுத்துடும். அப்போது நம்ம 4 திசையை பார்த்து எந்த திசையை பார்த்து நம்ம வீடு கட்டினாலும் அந்தந்த திசைக்குரிய முறையில் நம்ம இங்கே போட்டிருக்கா போல் படிக்கட்டை அமைச்சோம்னா நம்மளுக்கு இந்த வாஸ்துல படிக்கட்டு அமைப்பதில் ஒரு சிறந்த பலன்களை கொடுத்து நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு மனுஷன் வாழ்க்கையில் வெற்றி அடைறதுக்கு உண்டான வாய்ப்பை கட்டாயம் கொடுக்கும். இதை விட்டுட்டு நம்ம தவறான ஒரு முறையில் நம்ம படிக்கட்டு அமைச்சோம்னா நிச்சயம் அந்த வாஸ்து ரீதியான ஒரு பிரச்சனை நம்ம சந்தித்து மனிதன் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலையை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுத்துடும்.
கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்குறோம் என்ற அற்புதமான தகவலை சொல்லிக்கொண்டு, தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் என்ற அற்புதமான தகவலோடு இந்த ஒரு வாஸ்து தகவல் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த aghorie astro டிவியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்து இதை ஒரு விழிப்புணர்வு வீடியோவை உங்களுடைய நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் saravanabava.